நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், 100% கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து சாதாரண நாள் இல்லைங்க, மிக மிக சக்தி வாய்ந்த 369 மேனிஃபெஸ்டேஷன் டே, அதாவது டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடு. அந்த டெஸ்லாவோட சீக்ரெட் கோடு வந்து இன்னைக்கு இயற்கையாகவே நமக்கு அமைந்திருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நேற்றே நான் உங்ககிட்ட போட்டிருந்தேன். அதே போல் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய லட்சியம் எதுவோ அது நிறைவேறிவிட்டதை போல் இன்னைக்கு நீங்கள் எழுதணும் அப்படின்னும் நான் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் வந்து எழுதுனீங்க, காலையில் எழுதுனீங்க, மதியம் எழுதுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் எழுதியது மிக சீக்கிரத்தில் உங்களுக்கு நிறைவேற போகிறது. அதனால் ரொம்ப நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் எழுதியதை, உங்களுடைய கனவை வரவேற்க நீங்கள் எல்லாருமே ரெடியாக இருக்கணும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சோர்ந்து போயிடாதீங்க. நிச்சயமாக சரியான உழைப்பு, நம்முடைய விடாமுயற்சி, கூடவே இதே போல இந்த பிரபஞ்ச வசியத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதனுடைய பலனை நம்ம அனுபவித்தே தீருவோம். சரி, நேற்று தான் நம்ம ஒன்று பார்த்துட்டோம், இன்றைக்கி என்னங்க திரும்ப மறுபடியும் என்னங்க சொல்ல போகிறீங்க, எவ்வளோதாங்க நாங்கள் எழுதுறது அப்படின்னு சில பேருக்கு வந்து சலிப்பாக இருக்கலாம். யாரும் கோவிச்சுக்காதீங்க. இது வந்து எழுதுகிற மெத்தடு கிடையாது. ஜஸ்ட்டு 9 முறை நீங்கள் உச்சரித்தாலே போதும், கைமேல் பலன் அப்படிங்கிறது நிச்சயம். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம உச்சரிக்கக்கூடிய வார்த்தைக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. ஒரு சிறப்பான நாளில் நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டெக்னிக்கு. இதுக்கு வந்து பூஜை பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. மோர் ஓவர் இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, தீட்டு காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் செய்யலாம். நம்ம முன்னாடி சொன்ன டெக்னிக்காவது உங்களுக்கு நோட்டு பேனாலாம் வேணும், அதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அது ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது பண பிரச்சனையிலிருந்து நம்ம கூடிய சீக்கிரமாக வெளியில் வருவதற்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறையை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நேற்று நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் போய் கூகுளில் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க, நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் யார், இந்த 369 அப்படிங்கிற எண்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் நம்ம செயல்முறைப்படுத்தணுங்கிறது அவசியம் கிடையாதுங்க. நம்ம எந்த நாளில் வேணாலும் இதை ஆரம்பிக்கலாம். பட் மற்ற நாள்களில் ஆரம்பிப்பதை காட்டிலும் இயற்கையாகவே நமக்கு இப்படி ஒரு நாளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஸோ அந்த நாளில் நம்ம அதை ஆரம்பிக்கும் பொழுது அது இன்னும் நமக்கு கூடுதல் பலன்களை தரும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
சரி, இன்னைக்கு எதுக்கு வந்து இந்த 59 நிமிடங்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 6 9 அப்படிங்கிறத பாருங்கங்க. இது மூணுமே வந்து எண் 3ஆல் நம்ம டிவைட் பண்ணக்கூடிய எண்கள். அது மட்டும் இல்லாமல் 3 + 6 + 9 நீங்கள் கூட்டினீங்கன்னா 18 வரும். 1 + 8 கூட்டினீங்கன்னா 9 அப்படின்னு தான் வரும். ஸோ இந்த 9 அப்படிங்கிறது அது வந்து ஒரு தனி சக்தி வாய்ந்த ஒரு எண். 9 பற்றி பேசணும்னா நம்ம அது ஒரு தனி பதிவாக தான் நம்ம பேசணும். நம்ம சேனலில் 999க்கான எண்களை நம்ம எப்படி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தணும்னு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இப்போ இன்று இரவு 9 மணிலேருந்து 9:59 மணி வரை சரியாக இந்த 59 நிமிடங்களை 59 நிமிடங்களில் நம்ம என்ன செய்யணும் அதை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து உங்கள் வேலையெல்லாம் முடித்தாலும் சரி, இல்லை இதை நான் சொல்லிட்டதுக்கப்புறம் போய் நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் நியூஸ் பார்த்தாலும் சரி, ஃபோன் பார்த்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா நம்ம ஒரு சில டெக்னிக்கு வந்து என்ன சொல்வோன்னா, நீங்கள் எல்லா வேலையும் நைட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு உடனே நீங்கள் பெட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு வழிமுறைக்கு அப்படி எந்த ஒரு விதிகளும் கிடையாது. நீங்கள் 9லேருந்து 9:59 மணிக்குள்ளார கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு 9 நிமிடங்கள் செலவு செய்து ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு வரி. அவ்வளோ நேரமாங்க ஆகும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நீங்கள் அதை உணர்ந்து ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணத்தடையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வில்லங்கமான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல, இந்த அமௌண்ட் மட்டும் என் கையில் இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேங்க, எப்படியோ போய் இந்த சிக்கலில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ட்டு பெருமூச்சு விட்றவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. அதே போல் இதை வந்து நீங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து எழுதுறது சில பேருக்கு வந்து எனக்கு எழுத தெரியல அப்படின்ட்டு சில பேர் வயசானவங்க சொல்லுவாங்க. அதுவும் ஆங்கிலத்தில் எழுதுறது எனக்கு வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காகவே இந்த ஒரு சக்தி வாய்ந்த வரியை நம்ம உச்சரிக்க போகிறோம். இதை நான் போத் இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன், தமிழ்லேயும் சொல்கிறேன். யாருக்கு எது வசதியோ அதை வந்து நீங்கள் 9 முறை இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக இதை சொல்லி நான் சொன்னால் நான் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நீங்கள்லாம் நினைப்பீங்க. நாளைக்கே கூட சில நல்ல விஷயங்களை நீங்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதனால் முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான மணி மேனிஃபெஸ்டேஷன் லைன் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை மணி மேனிஃபெஸ்டேஷன் மந்த்ரா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படி வந்து அந்த வரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, Money money come to me quick and easy. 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 பணமே பணமே என்னிடம் வா, எளிதாகவும் விரைவாகவும். பணமே பணமே என்னிடம் வா, எளிதாகவும் விரைவாகவும். பணமே பணமே என்னிடம் வா, எளிதாகவும் விரைவாகவும். எனக்குன்னு வரக்கூடிய பணம் நீ எங்கே மாட்டிகிட்ருக்கிற, நீங்கள் எங்கே சிக்கி இருந்தாலும் என்னை நோக்கி நீங்கள் வரணும். நாளைக்கே வாங்க, இல்லை நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் என்கிட்ட வந்து சேர்ந்துடுங்க அப்படின்னு பணத்துக்கிட்ட நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்கிறீங்க, உச்சரிக்கிறீங்க. உங்களுக்குன்னு சேர வேண்டிய பணம் அது எங்கே சிக்கி இருந்தாலும், நீங்கள் யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துட்டீங்க, எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு சேர வேண்டிய அது பணம். அது நகையாக இருந்தாலும் அது வந்து பணத்தை தான் சாரும். இடமா இருந்தாலும் அதோட நெட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் எவ்வளோக்கு போகுது, எவ்வளோ பணம், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு அதை விற்கலாம் அப்படின்னு தான் கேட்போம். ஸோ எதுவாக இருந்தாலும் அது பணத்தின் மூலமாக உங்களிடம் வந்து சேர்வது உறுதி. ஸோ இதுதான் அந்த வார்த்தைகள். என்ன வார்த்தைகள்? Money money come to me quick and easy. பணமே பணமே என்னிடம் வா, எளிதாக விரைவாக. இதை தாங்க நீங்கள் உச்சரிக்கணும். ஸோ எல்லாருமே உச்சரிங்க. இது ரொம்ப ஈஸியான வழிமுறை. இதை நீங்கள் தினம்தோறுமே சொல்லலாம். தினம்தோறுமே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு வந்து சொல்லிட்டு படுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரியான நேரத்தில் நமக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமாக நம்மை தேடி வரும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் வந்து money money come to me அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.